வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை ஆசிரியர் தேர்வு, பட்டதாரி ஆசிரியர் தேர்வு, அரசு பணியாளர் தேர்வாணைய தேர்வு என அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் பயன்படக்கூடிய பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள். அதில் இப்போ நம்ம சிறுபஞ்ச மூலம் தான் பார்க்க இருக்கிறோம். இது இலக்கிய வரலாறில் உள்ள செய்திகள் தான். இலக்கிய வரலாறு இன்றைக்கு வந்து தமிழண்ணல் தொடர்பாக நம்முடைய WhatsApp குழுவில், புலன குழுவில் உயர் உயர் உயர்ந்து ஒளிர்வோம் அப்படிங்கிற குழுவில் வந்து தேர்வு, இலவச தேர்வுகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அந்த தேர்வில் நீங்கள் கலந்து கொண்டு உங்களுடைய திறமையை சோதித்து பார்த்து கொள்ளலாம். அதற்கான லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். தேர்வுக்கான இணைப்பும் குழுவில் இணைவதற்கான இணைப்பு இரண்டுமே வந்து கீழே கொடுக்குறேன். நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். இதில் வந்து இலக்கிய வரலாறில் இருக்கிற செய்தி போக மூல நூல்களிலிருந்து எடுக்கப்பட்ட செய்திகளும் உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ சிறுபஞ்ச மூலம், இதுவும் மருந்தின் பெயரில் அமைந்த நூல் தான். மூலம் அப்படின்னா அதற்கு வேர் அப்படிங்கிற பொருள். பஞ்ச அப்படின்னா ஐந்து. அந்த பஞ்ச அப்படிங்கிறதுல என்னதெல்லாம் வருகிறது அப்படின்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, சிறுநெருஞ்சி. இவற்றினுடைய வேர்களினின்று செய்த மருந்து வந்து நோயை தீர்க்கும். அதுபோல் உயிருக்கு நலம் பயக்கும் ஐந்து உண்மைகளை ஒவ்வொரு வெண்பாவிலும் ஏலாதி ஆறு பொருள் சொல்கிறதா பார்த்தோம். இதில் வந்து ஐந்து கருத்துக்கள், நூறு பாடல்கள் இடம்பெற்றிருக்கிறது. இயற்றியவர் காரியாசான். இவரும் கணிமேதாவியருடைய ஒரு சாலை மாணாக்கர். இருவரும் ஒரே பாடசாலையில் பயின்ற மாணவர்கள். கொன்றுண்பான் நாச்சாமி, தோற்கன்றை காட்டி பால் கறக்கும் வழக்கு, ஞானத்தாலே தான் வீடு பேறு உண்டு. இந்த செய்தியெல்லாம் வந்து இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தானத்தால் போகம், தவத்தால் சுகம், சுகமா ஞானத்தால் வீடாகும் நாட்டு அப்படிங்கிற பாடல். அடுத்து மயிர் வனப்பும் கண் வன கண்கவரும் மார்பின் வனப்பும் உயிர் வனப்பும் காதின் வனப்பும் செய்தீர்த்த பல்லின் வனப்பும் வனப்பல்ல நூற்கியைந்த சொல்லின் வனப்பே வனப்பு அப்படிங்கிற கருத்தை இந்த நூல் சொல்கிறது. இதில் நம்ம சிறுபஞ்ச மூலம் பார்த்தோம். அதாவது கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுநெருஞ்சி, சிறுமல்லி, பெருமல்லி இவையெல்லாம் அமைந்திருக்கிறது சிறுவ சிறுபஞ்ச மூலம். இதில் வந்து பெரும் பஞ்ச மூலம் அப்படின்னும் ஐந்து இருக்கிறது. அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வம், பெருங்குமிழ், வாகை, பாதிரி, தழுதாழை இந்த ஐந்தும் வந்து பெருபஞ்ச மூலம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த நூலில் இருக்கக்கூடிய உள்ளடக்கம், யாரையும் ஏளனமாக எண்ணக்கூடாது, எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது, எல்லாராலையும் எதையாவது ஒன்றை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுகிறது. மல்லிவா மல்லிவர் தோல் மக்காயன் மாணாக்கன் மாநிலத்து பல்லவர் நோய் நீக்கும் பாங்கினால் அப்படின்னு பாயிரச் செயல் குறிப்பிடுகிறது. அதோடு இதில் இருக்கிற செய்திகள், அதாவது ம நம்ம வந்து செய்யக்கூடாதது அப்படின்னு சொல்லி ஒரு சிலதை சொல்லியிருக்கிறாங்க.
இதை இந்த வேலைகளெல்லாம் கற்றறிந்த நூல் வல்லார் அவர்களால் கூட செய்ய முடியாது. என்னதுலாம்னா தூக்கணாங்குருவி கூடு கட்டுவது போல் கூடு கட்ட முடியாது. செவ்வரக்கு பட்டு நூல் செய்தது, கோர் கூடு, தேன் கூடு, இதெல்லாத்தையும் வந்து கற்றறிந்த நூல் வல்லவர்கள் கூட செய்ய இயலாது அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி பிறருக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறவன் யார் அப்படின்னா கல், திருட்டு, சூதாட்டம் இவற்றை பழகி தீய வழியில் செல்பவன். இவனை பார்த்து இதே மாதிரி நாம் இருக்கக்கூடாது அப்படின்னு என்ன செஞ்சுக்கணுமா, தெரிஞ்சுக்கணுமா. நெஞ்சுக்கு நோயாக இருக்கக்கூடியவர் எதெல்லாம் அப்படின்னா காமம், வெகுளி, மயக்கம், இந்த மூன்றையும் விடாதவன் தான் நோய் போன்றவன். அந்த நெஞ்சுக்கு நோய் போன்றவனாக இருக்கிறான். ஆசிரியனாக தகுந்தவன் யாருன்னா பிரம்மச்சரிய விரதம் காத்தொழுகுபவன் தான் ஆசிரியராக தகுதியுடையவன். அதே மாதிரி அரசர் ஆசிரியனிடம் கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுடைய வகையாக இது என்ன எத்தனை கூறுகிறதுனா இரண்டு. நம்ம நன்னூல் வந்து மூன்று வகை மாணாக்கர், ம தலை மாணாக்கர், இடை மாணாக்கர், கடை மாணாக்கர்னு மூன்று வகையான மாணாக்கர்களை கூறியிருக்கும். ஆனால் சிறுபஞ்ச மூலம் வந்து இரண்டு வகையான மாணாக்கர்களை கூறுகிறது. அது வந்து ஆசானிடம் அன்பு கொண்டவர், ஆசானை வழிபடுபவர் அப்படின்னு ரெண்டு வகை. மாணாக்கர்கள் கடைபிடிக்க வேண்டியவை. அந்த மாதிரி மான் மாணாக்கர் ஆவதற்குரிய இலக்கணம், மாணாக்கர் ஆகாதவர்களுக்குரிய இலக்கணம்லாம் நன்னூல் கூறியிருக்கு. அதே மாதிரி சிறுபஞ்ச மூலமும் நமக்கு சொல்லியிருக்கு. என்னென்னா மாணவர் குடுமி கருநெய்தல் மொட்டளவு, திங்கள் இருமுறை அதை கழுவுதல், ஆசிரியரை வலம் வந்து வணங்குதல், பாடம் கேட்டல், படித்தல், இதெல்லாம் வந்து மாணவருக்குரிய கடைபிடிக்க வேண்டிய முறைகள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தவம் இனிது யாருக்கெல்லாம்னா ஓர் உயிருக்கு துன்பம் செய்யாமை, தனக்கு துன்பத்தை வெளிக்காட்டி தன்னுடைய துன்பத்தை வெளிக்காட்டி கொள்ளாமை, பிறருக்கு துன்பம் செய்யாமை, குற்றம் செய்ய தூண்டும் நோயை தரும் ஆசை, இது எல்லாத்தையும் விட தவம் இனிது. இது எல்லாத்தையும் விட்டுட்டு தவம் செய்கிறது தான் இனிதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்து தந்தையால் குலம் வந்து பெருமை பெறும். அந்த கு குடி குலம் சொல்லுவோம் இல்லையா, அது பெருமை பெறும். அதே மாதிரி இதில் வந்து செந்தமிழ் தேற்றாதான் கவி செயலும் வகை அப்படின்னு காரியாசானை பற்றி குறிப்பிடப்படுகிறது. செல்வத்தை சம்பாதித்து சேர்த்து வைப்பவன் வள்ளல், பிறருக்கு கொடுப்பவன் வணிகன், மேல்நிலைக்கு உயர்த்துபவன் ஆசான். இடைவனப்பும் தோல்வனப்பும் ஈடின் வனப்பும் கழுத்தின் வனப்பும் வனப்பல்ல. இப்போ நம்ம மயிர் வனப்பும் கண்கவரும் மார்பின் வனப்பும் பார்த்தோம், அது சிறுபஞ்ச மூலம். இடைவனப்பும் தோல் வனப்பும் ஈடின் வனப்பும்னு வர்றது ஏலாதி. அதே மாதிரி கண் வனப்பும் கண்ணோட்டம் கால் வனப்பு செல்லாமை அப்படிங்கிறதும் சிறுபஞ்ச மூலத்தில் உள்ள நூ பாடல் தான் அது. இந்த பாடல்கள் வந்து மேற்கண்ட பாடல் பொருள் தரக்கூடிய நாலடியார் பாடல் குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல கல்வி அழகே அழகு. அந்த கல்வி அழகே அழகு அப்படிங்கிறது நாலடியார் பாடல்லையும் இடம்பெற்றிருக்கிறது. அதுக்கப்புறம் காக்கைக்கு காப்படுத்த சோறு, காக்கைக்கு காப்படுத்த சோறு அப்படிங்கிற செய்தி காக்கைக்கு சோறிடுவது குறித்து சிறுபஞ்ச மூலம் கூறுகிறது. பண்டாரம் அப்படிங்கிற சொல்லினுடைய பொருளாக காப்பறை இருக்கிறது. பண்டாரம், வரவு செலவு கணக்கு, பெண்களின் கற்பு இவற்றிற்கு வயதிற்கேற்ற அறிவில்லாதவரை காவல் வைக்கக்கூடாது. காப்பறையை பண்டாரம்னு சொல்லி நம்மலாம் யாரையாவது திட்டுறது, அந்த எதுவுமே இல்லாதவங்கள சொல்கிறது அந்த மாதிரி சொல்லுவாங்க. நான் பண்டாரம் அப்படிங்கிறது காப்பறை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்ததாக பெரியோர் பகை போல் வெறுத்து ஒதுக்குவோர், பருவமடையாத பெண், மாதவிடாய் நின்ற பெண், பெண் துறவி, பரத்தை, விலைமகள் இவங்கெல்லாம் வந்து எனது பெரியோர் வந்து பகை போல வெறுத்து ஒதுக்குவாங்க அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி திருமணம் நல்ல காரியம் செய்ய பார்க்கும் ஐந்து விடயம் என்னதுலானா நாள், நட்சத்திரம், திதி, யோகம், நேரம். யோகம் வந்து நல்ல யோகம் இரண்டு, தீய யோகம் மூன்று யோகங்கள் இருக்கிறது. அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம். இதில் அமிர்த யோகம், சித்த யோகம் நன்று, மரண யோகம் தீது. இதுவும் இதில் தான் சொல்லப்படுது. நீர் சான்று உயர்வே நெல் உயரும், சிறுபஞ்ச மூல பாடல் இது. வரப்புயர நெல் உயரும் இதில் வந்து என்று யார் யாரை வா வாழ்த்தியது அந்த பாடல் வந்து ஔவையார் அதியனை வாழ்த்தியது, வரப்புயர அப்படின்னு வரக்கூடிய பாடல். இது மாதிரி வான்குருவி பற்றி கூறும் நூல் வந்து சிறுபஞ்ச மூலம். அந்த கன்று சாவ பால் கறவாமை, கன்று இறந்தால் பால் கறக்கக்கூடாது அப்படிங்கிற அறநெறியையும் இந்த நூல் குறிப்பிடுகிறது. அடுத்ததாக பார்த்தோன்னா ஆண்கள் தனது நிறையை காக்க பெண்களை மூங்கிலாக எண்ண வேண்டும் அப்படின்னு அப்படிங்கிற செய்தியும் இதில் இடம்பெற்றிருக்கிறது. குளம் வெட்டுதல், மரம் நடுதல், வயல் திருத்துதல், குடிநீர் கிணறு தோண்டுதல் இதெல்லாம் வந்து சொர்க்கம் செல்லக்கூடிய வழியாக குறிப்பிடப்படுகிறது. மகப்பேறு பார்த்தலும் அனாதைகளை பாதுகாத்தல் இதுவும் அறம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. செத்தோ இறந்தவங்களுக்கு விரதம் இருக்கிறது பற்றிய செய்தியும் இதில் இடம்பெறுகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் முக்கியமான செய்தி பாருங்கள், குழந்தை பேறு, கருச்சிதைவு, குழந்தை குறு காதல் இது போன்ற செய்திகளும் இந்த சிறுபஞ்ச மூலத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அதுக்கப்புறம் பெரியவர்கள் முன்னாடி சிரிப்பது, ரகசியம் பேசுகிறது, பாடல் பாடுறது, புதிய விளக்கம் கூறுறது இதெல்லாம் வந்து என்னது கூடவே கூடாது அப்படின்னும் இந்த செய்தி இதில் இடம்பெற்றிருக்கிறது. இல்லற வாழ்வை செம்மையாக நடத்தினால் அது துறவரத்திற்கு சமம் அப்படின்னு இந்த நூலில் வந்து செய்தி வந்து என்ன செய்யுது இடம்பெறுகிறது. இது போன்ற பல அரிய தகவல்களுக்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்கும்போது இந்த குறிப்பு எடுத்து வைத்து கொண்டு படியுங்கள். தேர்வு வந்த பிறகு படிக்கணும்னு நினைக்காதீங்க. தேர்வு வருவதற்கு முன்பாகவே தயார் செய்து கொண்டே இருக்க வேண்டும். தேர்வு சமயத்தில் அதிகமாக தயார் செய்ய வேண்டும். வாழ்த்துக்கள்.